மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா டிசம்பர் 27ஆம் தேதி தமிழகம் வரவுள்ளார். திருவண்ணாமலை, கோவை, ராமநாதபுரம் மாவட்ட பாஜக அலுவலகங்களை திறந்து வைக்க உள்ள அவர் அண்ணாமலையார் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார். மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா நாளை மறுநாள் தமிழகம் வரவுள்ளார். மறுநாள் சென்னை விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவண்ணாமலை செல்கிறார். அங்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தை திறந்து வைக்கிறார். மேலும் கோவை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்ட அலுவலகங்களையும் காணொலி மூலம் திறந்து வைக்க உள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேரில் சந்தித்து அமித்ஷாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். தொடர்ந்து அருணாச்சலேஸ்வரர் கோயில் சென்ற அமித்ஷா சுவாமி தரிசனம் செய்கிறார். ஆளுநர் டெல்லி சென்று பிரதமரை சந்தித்திருக்கும் வேளையில் அமித்ஷாவின் தமிழக வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் டாக்டர் அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வர உள்ள நிலையில் அவருக்கு கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்ட மாமேதை டாக்டர் BR Ambedkar அவர்களை மிக மிக இழிவாக பேசியதோடு காங்கிரஸ் கட்சி பற்றி ஆதாரமற்ற அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறார். அமித்ஷாவின் குற்றச்சாட்டுகளுக்கு வரலாற்று ஏடுகளை புரட்டி பார்ப்பதன் மூலம் உரிய விளக்கத்தையும் பதிலையும் அனைவரும் பெற முடியும். இது குறித்து விரிவான கருத்துக்கள் தேசிய ஊடகங்களில் நாள்தோறும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாறு என்பது ஒரு திறந்த புத்தகம். அப்பெரும் மகனாரை பற்றி ஆதாரபூர்வமான பல நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. அவற்றை ஆய்வு செய்கிற போது அமித்ஷாவின் குற்றச்சாட்டுகள் கடைந்தெடுத்த அவதூறு பிரச்சாரமாக தான் இருக்க முடியும். டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சட்ட ரீதியான அறிவாற்றலுக்கும் அனுபவத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து இந்தியாவில் உள்ள சாதி மத வேறுபாடுகளை கடந்து அனைவரையும் உள்ளடக்கிய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் மகாத்மா காந்தி, பண்டித ஜவஹர்லால் நேரு ஆகியோர் எடுத்த முயற்சிகளின் விளைவாக டாக்டர் BR Ambedkar அவர்கள் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக தேர்வு பெற்று அரசமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக பொறுப்பேற்று அனைவரும் பாராட்டும் வகையில் செயல்பட்டார். அவரது முயற்சிகளுக்கு காங்கிரஸ் உறுப்பினர்கள் எத்தகைய ஆதரவு அளித்தார்கள் என்பதை அவரே தமது உரையில் பதிவு செய்திருக்கிறார். அம்பேத்கர் அவர்களின் பங்களிப்பு காரணமாக தான் இன்றைக்கும் பட்டியலினம், சிறுபான்மையின, பின்தங்கிய மக்களுக்கு இருக்கும் ஒரே பாதுகாப்பு கவசம் அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டம்தான். அந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலம்தான் ஜனநாயகம், சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான கொடுமைகளில் இருந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறார்கள். வரலாற்று ரீதியாக பார்க்கிற போது இந்த மகாசபை, RSS வழிவந்த ஜனசங்கம், பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே சமூக நீதிக்கு எதிராகவே செயல்பட்டிருக்கிறது. அதன் தலைவர்களான V. D. Savarkar, M. S. Golwalkar, Shyam Prakash Mukherjee ஆகியோர் அம்பேத்கர் எந்த இந்துத்துவா கொள்கையை எதிர்த்தாரோ அதற்கு ஆதரவாகவே செயல்பட்டார்கள். இந்து மதத்தில் சீர்திருத்தம் கொண்டு வரவே வேண்டும் என்று விரும்பி அன்றைய பிரதமர் நேரு ஆதரவுடன் இந்து தொகுப்பு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். ஆனால் அன்றைக்கு அதனை கடுமையாக எதிர்த்தவர்கள் RSS வழிவந்த இந்துத்துவா சக்திகள் தான். அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இருந்து நிறைவேற்ற முடியாத சூழலில் 1952 தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த பெரும்பான்மையை பயன்படுத்தி பண்டித நேரு அவர்கள் அதை நாடாளுமன்றத்தில் 5 சட்டங்களாக பிரித்து நிறைவேற்றப்பட்டு அதன் மூலம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் கனவு நனவாக்கப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவருக்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்து அவர் மூலமாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம்தான் இன்றைக்கும் 140 கோடி மக்களை பாதுகாத்து வருகிறது. அம்பேத்கருக்கு பெருமை சேர்ப்பது அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் தானே தவிர அரசியல் ஆதாயத்தோடு பிரதமர் Modi அமைக்கிற எந்த நினைவு சின்னங்களும் அவருக்கு பெருமை சேர்க்காது. அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் கருப்பொருளாக டாக்டர் அம்பேத்கர் இருக்கிறார் என்றால் அவர் அனைத்து இந்திய மக்களின் குரலாக இருந்து அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியதுதான் காரணமாகும். எனவே டாக்டர் BR Ambedkar அவர்களை பகிரங்கமாக அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை 27ஆம் தேதி மாலை சென்னை வருகிறார். தமிழகத்தின் ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளிப்படுத்துவதற்கு எனது தலைமையில் அமித்ஷாவுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டத்தில் பெருந்திரளான காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்பதோடு அமித்ஷாவை திரும்பிப்போ என்கிற முழக்கம் தமிழகம் முழுவதும் எதிரொலிக்கிற வகையில் அமைய வேண்டும். அதன் மூலம் தமிழகத்தின் எதிர்ப்பை Modi, அமித்ஷா உள்ளிட்ட வகுப்புவாத சக்திகள் உணர வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.